3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம். பாஜகவிற்கு வாக்களிக்காதவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக அவருடைய வாக்குரிமையை பறிப்பதற்கு தான் இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் என்பதை மிகப்பெரிய அளவில் எதிர்க்கட்சி பேசி ஆர்ப்பாட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்றும் மக்கள் மற்றும் அரசியல் கட்சிகளுடைய கவலையை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றும், ஏனெனில் அல்லது அது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் பேன் இந்தியா சிறப்பு தீவிர திருத்தம் செயல்படுத்துவதற்காக மாநிலங்கள் முழுவதும் அதன் தேர்தல் இயந்திரங்களை செயல்படுத்தி வரும் நிலையில் எதிர்க்கட்சிகள் இந்த நடவடிக்கையை கடுமையாக கண்டித்திருக்கிறது. இது மக்களின் பிரிவுகளை குறித்து வாக்குரிமையை பறிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மூலாதாரமாக இருக்கிறது என்றும், தேர்தல் ஆணையம் வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்றும், மக்கள் மற்றும் அரசியல் கட்சிகளுடைய குறைநிறைகளை தீர்க்க வேண்டும், தீர்ப்பதற்கான ஒரு ஆட்களாக தான் இருக்க வேண்டுமே ஒழிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவர்களாக அல்ல என்றும் கூறியிருக்கிறார்கள். காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் BL Punia கூறுகையில், திருத்த பணியின் மூலம் பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வாக்காளர் பட்டியலை சுத்திகரிப்பு, அதாவது பில்டர் செய்வதாக அதனுடைய நோக்கமாக இருக்கிறது. தங்களுக்கு யாரெல்லாம் வாக்களிக்க மாட்டார்களோ அவர்களுடைய வாக்குகளை பறிப்பதற்கும் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்களுடைய அல்லது சாதி பிரிவை சார்ந்தவர்களுடைய வாக்குகளை வெகு விரைவாக குறைத்து விட்டால் இவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்றால் அதனை குறைப்பதற்காக தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நடத்தப்படுகிறது. இதெல்லாம் ஒரு சாக்கு போக்கான விஷயம். ஏனெனில் பாஜகவுக்கு தனது எதிரிகளை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்க விரும்புகிறார்கள். அவர்கள் வங்கதேசிகள் அல்லது பங்களாதேஷினர், நேபாளிகள் என்று கூறி ஏதாவது ஒன்றை அறிவிப்பதன் மூலம் ஒட்டுமொத்தமாக அது இங்கிருந்து துடை தெரிய வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை தான் பாஜக முன்னெடுத்து வருகிறார்கள். அதற்கு தான் இந்த சர் திருத்தம் எல்லாம் கொண்டு வரப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக சிவசேனா மாநிலங்களவை உறுப்பினர் பிரியங்கா சதுர்வேதி கூறுகையில், மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலை தேர்தல் ஆணைய முடிவு கதவுகளுக்கு பின்னால் செய்தது. வாக்காளர் பட்டியலிலிருந்து தன்னிச்சையாக பெயர் நீக்கம் பீகாரில் வெளிப்படையாக செயல்படுகிறது. மேலும் தேர்தல் ஆணையம் மேலும் மாநிலங்கள் முழுவதும் இதுபோன்ற பயிற்சிகளை மேற்கொள்ள விரும்புகிறது. குடிமக்களுடைய மனதிலும் அரசியல் கட்சிகள் மனதிலும் உள்ள வெளிப்படைத்தன்மை, கேள்விகள் மற்றும் சந்தேகங்களுக்கு உரிய முறையில் சரியான விளக்கங்களை கண்டிப்பாக அவர்கள் கொடுக்க வேண்டும். இதுவரை தேர்தல் ஆணையம் இதை செய்வதை தவிர்த்து வருவதை நாங்கள் கவனித்திருக்கிறோம். எனவே இந்த பயிற்சி கட்டாய பயிற்சியாக இருக்கலாம் என்றும், அவர்கள் யாருக்கு வாக்களிக்க தேர்வு செய்கிறார்கள் என்பதனுடைய அடிப்படையில் வாக்காளர் நீக்கங்கள் செய்வதற்கான முயற்சிகள் தெரிகிறது என்றும், இதனை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் தேர்தல் கமிஷனிடம் எதிர்க்கட்சிகள் கேட்டுக் கொண்டிருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை ஒரு காலத்தில் உங்களுக்கும் வாக்களிக்க முடியாமல் போகலாம். ஏனென்றால் நீங்கள் பாஜகவை எதிர்ப்பவர்களாக இருக்கலாம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.